சிலர் உங்களை ரொம்ப வம்பு கிழக்கிறது மாதிரி, அதான் உங்க வாயினுடைய வார்த்தைகளை புடுங்க வைக்கிறது மாதிரி, உங்களை சகிக்கவே முடியாத மாதிரி உங்களை டென்ஷன் ஆக்குனாங்க கூட, நீங்க என்ன பண்ணணும்னா உங்க டெம்பரை நீங்க இழந்துடவே கூடாது. உங்க டெம்பரை நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை அதுல தாங்க உங்களை டெஸ்ட் பண்ணுவாரு. உங்களுக்கு இருக்கிறதுலயே மிகப்பெரிய பரீட்சை என்ன அப்படின்னா சகிப்புத்தன்மை தாங்க பெரிய பரீட்சை. வெற்றியாளனுக்கு ஒரு பெரிய பரீட்சை. நான் சொல்றேன், இதுல நிறைய பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. நிறைய பேர் நம்ம ஃபெயில் ஆயிட்டே இருக்கிறோம். நீங்க இருக்கிறவங்க கூட நிறைய பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. இல்ல இல்ல இல்ல, இது வரைக்கும் போட்டோம். ஆனா இனி உங்களுக்கு கொடுக்கிற அந்த சகிப்பு தன்மைன்ற டெஸ்ட்ல நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ஃபெயில் ஆயிடவே கூடாது. எல்லாம் இருதயத்துல அமைதியா வச்சுக்கணும். சரி, ஓகே, எங்க கொட்டணும் அப்படின்னு சொன்னா கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டணும். அவர்தான் நம்முடைய பாரங்களை சுமப்பவர். அவர்தான் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அங்க உங்களை டென்ஷன் படுத்தும் போது, அங்க உங்களை குறைவா பேசி உங்க மனசை நோகடிக்கும் போது ஸ்ட்ரெயிட்டா கர்த்தர் சமூகத்துல ஓடி கொட்டி அழுதுட்டீங்கன்னா நான் நம்புறேன், உங்க சத்துருக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணி உங்களை தலைவனாய் தலைவியாய் நிறுத்துகிற கர்த்தர். அவங்க முன்னாடி கர்த்தர் நீங்க எதிர்த்து நின்னீங்கன்னா கர்த்தரங்க பேச முடியாது. நீங்க வழக்காடுனீங்கன்னா கர்த்தரங்க வழக்காட முடியாது. நீங்க அமைதியா இருந்தாதான் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு இந்த 1000 மணி நேர ஜெப திருவிழாவில் நீங்க இதை ஒரு ஜெப குறிப்பாவே வச்சுக்கோங்க. ஆண்டவரே எனக்கு என்ன தாங்கன்னா சொல்லுங்க சத்தமா. கேட்கல. சகிப்பு தன்மையை தாங்கப்பா, தாங்கப்பா, தாங்கப்பா. கேளுங்க. ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிறைச்சாலைக்குள்ள போகும்போது தான் தெரியும். ஒவ்வொருத்தருடைய சம்பவத்தையும் வாசிக்கும் போது வேற ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க சொல்றத சகிக்க முடியாம ரியாக்ட் பண்ணாங்க பாருங்க. இவங்க நல்லவங்க தான், இவங்க எல்லா கேரக்டரும் உங்களுக்கு இருக்கு, நல்ல கேரக்டர். ஆனா சகிப்பு தன்மைன்ற அந்த கேரக்டர் இல்லாதனால இன்னைக்கு சிறைச்சாலையில எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? கத்தியை தூக்கி வீசி அது படாத இடத்துல பட்டு கொலையாளி ஆகி கொலை குற்றம் சாட்டப்பட்டு எத்தனை பேர் தெரியுமா? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதுல அப்படின்னா நலமானதையும் பேசாமல் நான் என்ன பண்ணேன்னா, அவன் இல்லைன்னா ஊழியத்தை கட்டி எழுப்ப முடியாது, குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது. மனைவி, சகோதரி, சிஸ்டர் சகிக்கலைன்னா அவன் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது. சிஸ்டர் சகிக்கணும். நீங்க உங்களை ஆண்டவர் வெறுமையா சகி அப்படின்னு சொல்லல. நமக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் சிலுவையிலே பாடுகளை என்ன பண்ணாராமா? சத்தமா சொல்லுங்க. எப்படி சகித்தார்னா மரண பரியந்தம் சகித்தார். மரண பரியந்தம் சகித்தார். அவரோடு கூட பாடுகளை சகிப்போமானால் அவரோடு கூட நீங்க அமைதியா போங்க. இப்படி கை கட்டி தலை குமிங்க. இப்படி யாரெல்லாம் இன்னொருத்தருக்கு முன்னாடி கையை கட்டி தலையை குமிங்களோ அவங்கெல்லாம் ஒரு நாள் அவங்க முன்னாடியே தலை நிமிருவாங்க.
அதுக்காகத்தான் நீ கை கட்டுறீங்க, அதுக்காகத்தான் நீ தலை குமிறீங்க. நீங்க தலை குமிகிறது சுத்தி இருக்கிறவங்க தலை குமிச்சிட்டான் தலை குமிச்சிட்டான்னு சொல்லி சந்தோஷப்படலாம். ஆனா என் சத்துருவே, நீ என்னுடைய தாழ்வை குறித்து நீ ரொம்ப நாள் சந்தோஷப்பட முடியாது. என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார். உன் முன்பாக நான் தலை குனியவில்லை. உன் முன்னாடி கர்த்தர் என்ன தலை நிமிர பண்றதுக்கு தான் அப்படி நடத்துறாரு. தலை நிமிருவீங்க நீங்க. ஆண்டவரே எனக்கு சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மை, எல்லா பேச்சுகளையும் நான் என்ன பண்ணணும்னா ஹல்லேலூயா. நம்பர் 2, இரண்டாவதாக வேகமாய் நம்ம தியானிப்பலாம். நீங்கள் யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்தை வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரத்திலே நம்ம 11வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் அவனுக்கு முன் அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடே போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தமும் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணங்களையும் அவனுக்கு கொடுத்தார்கள். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏறுகளும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். மூத்த மகளுக்கு எமிமாள் என்னும், இரண்டாம் மகளுக்கு கெட்சியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கெரோனா என்னும் பெயர் போட்டான். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் அதிகமா இந்த உலகத்திலே பாடுகளை சகித்தது யாருன்னா இந்த யோபு தாங்க. பெரிய பாடுகளை சகித்தார். அவன் உயிரோடு இருக்கும் போதே அவனை சுற்றி நிற்கிற எல்லாமே அவனை சாகடிக்கிறது போல நடந்துச்சு. எல்லா அதுவும் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவன். தீயவன் ஒருவனுக்கு சோதனை வரலாம், ஆனா நல்லவனுக்கே சோதனை. அதுவும் சாதாரணமான சோதனை அல்ல, அவன் எல்லாவற்றையும் இழக்கிறது போல சோதனை. பெரிய பாடு, தன்னுடைய சரீரத்துல பாடு, அவனுடைய துக்கம் மகா கொடிய துக்கம் என்று அவனுடைய சிநேகிதர்கள் அறிந்து 7 நாள் ஒரு வார்த்தை பேசாம அழுதுட்டே இருந்தாங்களாம். அந்த அளவிற்கு கொடுமையை வலிய தன்னுடைய சரீரத்திலையும் மனதிலையும் சுமந்தவன் தான் இந்த யோபு. ஆனா எல்லாவற்றையும் சகித்தான், எல்லாவற்றையும் சகித்தான். நிறைய பேர் பேசினாங்க, அவங்க மனைவி பேசினாங்க, ஆனா அவன் ஒரு வார்த்தையை கூட ஆண்டவரை பற்றி குறை பேசல, தப்பா பேசல. எல்லாத்தையும் பரவாயில்ல ஆண்டவரே, பரவாயில்ல ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது இந்த பிரச்சனையை தாங்க பலன் தாங்கப்பா, சகிக்க பலன் தாங்கப்பா. அதை கேட்டு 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 அந்த கிருபையை வாங்கி திடீர்னு ஒரு நாள் ஆண்டவரும் சோதனையை எடுத்து போறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, மனிதர்கள் எல்லாரும் அவனை என்ன பண்ணாங்களாமா, வந்து தங்க காசுகளை கொடுத்து அவனை மெச்சி கொண்டார்கள்.
ஆமென். நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க சகிப்பு தன்மையோட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, மனுஷங்க உங்களை மெச்சி கொள்ளுவார்கள், உங்களை பெருமையா பேசுவாங்க. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களை குறைவா பேசுறவங்க, நான் நம்புறேன் உங்க சகிப்பு தன்மையினுடைய காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க பெருமையா உங்களை பற்றி பேசுவாங்க. உங்க வம்சத்துல பெருமையா பேசுவாங்க. உங்க கணவனார் பெருமையாய் பேசுவார். உங்கள் மனைவி பெருமையாய் பேசுவார்கள். உங்க சொந்தம் உங்களை வெறுத்த அத்தனை பேரும் நீங்க சகிங்க. நீங்க கொஞ்ச காலம் சகிங்க, நீங்க கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க, கொஞ்ச காலம் உங்களுடைய கோபங்களை எல்லாம் அடக்குங்க. யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் சொல்லலைன்னா அவங்களுக்கு தெரியாதே பாஸ்டர், நான் சொல்லணும். உங்களுடைய, நான் சொல்றேன், யாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சகிக்கிறத மனுஷன் பார்க்கிறானோ இல்லையோ, யார் பார்க்கிறாருன்னா கர்த்தர் பார்க்கிறார். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க சகிப்பு தன்மையை மனிதர்களுக்கு தெரிய வேண்டாம், கர்த்தருக்கு தெரியும். சொல்லுங்க, ஆண்டவர் பார்க்கிறார், ஆண்டவர் கண்ணோக்குகிறார். அல்லேலூயா. சிலர் வந்து வெளியே சொன்னா வெக்கம், இவங்களுக்கெல்லாம் நீ சகிச்சு போறியா அப்படின்னு வெளியே சொன்னா நிறைய பேர் கேவலமா திட்டுவாங்க. நீ ஏன்டா அவங்களுக்கெல்லாம் சகிச்சு போற, நீ உனக்கு என்னடா வந்து அப்ப வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா, வேற ஏதாவது செஞ்சுட்டு இருக்கியா அப்படி கூட கேட்கலாம். ஆனா நீங்க கர்த்தருக்காக தான் சகிக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆண்டவருடைய வார்த்தைக்காக தான் நீங்க அமைதியா போறீங்கன்னு தெரியாது. ஆனா நீங்க அதை குறிச்சு அஞ்சாதீங்க. ஒரு நாள் வரும், உலகமே உங்களை பெருமையாய் பேசும். உங்களோடு வேலை செய்கிறவர்கள் உங்களை பெருமையாய் பேசுவார்கள். கர்த்தர் அந்த ஜனங்கள் மத்தியிலே உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். கைகளை எல்லாரும் உயர்த்தி நம்புற ஆண்டவரேன்னு சொல்லு. முழு பலத்தோடு கூட சொல்லு. கேட்கல, சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முடியலப்பா, எனக்கு முடியலப்பா, எனக்கு கொஞ்சம் கூட முடியலப்பா. பாஸ்டர் பேசுற வார்த்தை அத்தனையும் நீர் எனக்காக பேசுறதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னால சகிக்க முடியலையே, என்னால தாங்க முடியலையே, நான் வாயை திறந்து ஏதாவது ஒண்ணு பேசிறனே. ஆனா இன்றைக்கு இந்த ஆராதனையில கேட்கிறேன், நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளணும். சொல்லுங்க சத்தமா, நான் ஆளுகை செய்யணும் தகப்பனே. என்ன பகைச்சவங்க வெறுத்தவங்க வரணும் ஆண்டவரே. ஈசாக்க கனப்படுத்தினது மாதிரி என்னையும் நீங்க கனப்படுத்தணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை அசைத்து ஹல்லேலூயா சொல்லு. நல்ல கரங்களை அசைத்து. சோ சின்ன பிள்ளைங்க சகித்து கொள்ளுங்க, வாலிப பிள்ளைங்க சகித்து கொள்ளுங்க, கணவனார் சகித்து கொள்ளுங்க, மனைவி சகித்து கொள்ளுங்க. நீங்க சகிக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கிற ரெண்டாவது பெரிய பிளஸ்ஸிங் என்ன அப்படின்னா, மனுஷங்க உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெச்சி கொள்வாங்க. எல்லாரும் உங்களை தோள்ல தட்டி, சே சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, நீ இல்லைன்னா இந்த குடும்பத்தை காப்பாத்திருக்க முடியாதுப்பா, நீ இல்லைன்னா இந்த குடும்பத்தை எப்படிப்பா காப்பாத்திருக்க முடியும், உன் சகிப்பு தன்மை தான்ப்பா உனக்கு இவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங்கை கொண்டு வந்திருக்குது. உண்மையிலே உன்ன மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாது. இந்த வார்த்தையெல்லாம் உங்களை பார்த்து ஒரு நாள் சொல்லுவாங்க.
ஆமேன் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலை ரொம்ப நாள் நீடிக்காது. ரொம்ப நாள் உங்களை கொட்டி கொட்டி எல்லாம் வைக்க முடியாது. ரொம்ப நாள் உங்களை வந்து ஏளனமான பேச்செல்லாம் பேச முடியாது. கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அதான் ஈசாக்கை பார்த்து, பரதேசி, நீ எங்கடா இங்க சொந்தம் கொண்டாட வந்த? நீ எதுக்கு இங்க சொந்தம் கொண்டாட வந்த? போ, நீ எங்களை விட பெரியவனானா என்ன பண்றது? உன் ஊர் இந்த ஊரா? நீ இந்த ஊர்காரனா? நீ இந்த தேசத்துக்காரனா? நீ இல்ல, உங்க அப்பா தோண்டினார்னா எழுதி வச்சிருக்கிறாரா? நிறைய பரியாசம் பண்ணாங்க. அவங்க அப்பா தோன்றின துறவை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள். அவன் தான் அதுக்கு சொந்தக்காரன். ஃபைட் பண்றாங்க, போ போ, துரத்தி விட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு நாள் துரத்துனவங்க பகைச்சவங்க எல்லாரும் வந்து சொன்னாங்க, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்கிறதை கண்டோம். சகிக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உன்னோடு பேசுகிறார். இதே வார்த்தையை சொல்லுவாங்க, நடக்கும். நீ ஆண்டவருக்காக தானே சகிச்சு போறீங்க, கர்த்தருக்காக தானே சகிச்சு போறீங்க, கண்டிப்பா அந்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். அந்த தேவன் அமைதியா இருக்க மாட்டார். சத்துருக்கு முன்னாடி உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவார் அவர். அவர் பொறுமையா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் அமைதியா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்காக ஆயத்தம் பண்றாரு. உங்களுக்காக ஆயத்தம் பண்றாரு. உங்களுக்கான புகழ்ச்சியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணாரு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எனக்கு சகிப்பு தன்மையை தாருப்பா, சகிப்பு தன்மையை தாருப்பா. ஆமென். நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு சகிப்பு தன்மையோடு இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஆண்டவர் கொடுக்கிற மூணாவது ஆசீர்வாதம். நீங்கள் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 31ஆம் அதிகாரத்திலே 42வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்திலே, ஸ்தோத்திரம், 31ஆம் அதிகாரம் 42வது வசனத்தை, என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனார், நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமையையும் என் கையின் பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமையும் என் கையின் பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வேத வசனத்திலே யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுது, அவன் மிக அதிகமாய் சகித்து போனான். அவனுடைய சொந்த மாமனார் வந்து அவனை ரொம்ப ஏமாத்தினான். அவன்கிட்ட பணத்தை எல்லாம் புடுங்கினான். அவனுடைய சம்பளத்தை எல்லாம் அவன் நஷ்டப்படுத்தினான். இப்படி அவனை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனா இந்த யாக்கோபு என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய சொந்த மாமனார் செய்த எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டார். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவர் நினைச்சிருப்பாரு, இவனை அடிச்சா யாரும் கேட்க மாட்டாங்க, இவனுடைய பொருளை திருடுனா யாரும் கேட்க மாட்டாங்க, உனக்கு யார் இருக்கா, உங்க அம்மா அப்பா உன்னை துரத்தி தானே விட்டாங்க, எங்கிட்ட தானே அடைக்கலத்துக்காக அனுப்புனாங்க, இந்த மாதிரி நினைச்சாரு என்னன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் யாக்கோபை வந்து அவர் வேதனை மேல வேதனை, எல்லாவற்றிலையும் அவருக்கு ஏமாற்றம். ஆனா வேதம் சொல்லுது, அந்த இடத்திலிருந்து கர்த்தர் அவனை பிரிச்சு எடுத்துட்டு வர்றாரு. இப்ப லாபானை பார்த்து யாக்கோபு சொல்கிறார், என் தேவனாகிய கர்த்தர் மட்டும் என்னோடு கூட இராமற் போனால் நீர் என்னை வெறுமையாய் அனுப்பி இருப்பீர். அப்படின்னா யாரு சகிக்கிறாங்களோ அவங்க பட்சத்துல கூட வேலை செய்யறவங்க இல்லாம இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையே, உங்க அம்மா அப்பா உனக்கு சப்போர்ட் இல்லாம இருக்கலாம். ஆனா சகித்து போறவங்க பட்சத்துல யார் இருப்பா தெரியுமா? கர்த்தர் உன் பின்னாடி நிப்பார். கர்த்தர் உன் கரத்தை பிடிச்சு நிப்பார். உங்களை பார்த்து சொல்லுவார், பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உன்னை விட்டு அவர் விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென். சில கூட்டங்களில போகும்போது, சில வேலை ஸ்தலத்துல போகும்போது சகிக்கிறவங்களுடைய பட்சத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. பரிதாபப்படுறதுக்கு ஒரு கோஷ்டி இருப்பாங்க. நான் அப்படிதான் பல ஒரு ஆண்டுகள் 2003வது வருஷம் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஐயோ, யாருமே கூட இல்லைங்க, எல்லாரும் பரிதாபப்படுறாங்க. ஆனா அந்த ஒரு மனுஷன் என் மேல சுமத்தின பாரம் தாங்கவே முடியாத பாரம். எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். ஐயோ, பட்ட பாடுகள் வந்து கொஞ்சமே இல்லைங்க. ஒரே ஒருத்தன் என் ஒருத்தனை மட்டும் டார்கெட் பண்ணி, என் ஒருத்தனை மட்டும் கார்னர் பண்ணி என்னை அப்படியே நோகடிச்சு என் மனசை அப்படியே உடைச்சு அழாத நாட்களே இல்லை. எல்லா வேலையும் என்னை செய்ய வச்சு. பொதுவாக வந்து வேதாகம் கல்லூரில ஒரு ஆண்டு எல்லா வேலையும் செய்யணும், ரெண்டாவது ஆண்டு இன்னும் கொஞ்சம் குறையும், மூணாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறையும். பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும்தான் அந்த ட்ரைனிங் மட்டும் தான் டைம் கொடுப்பாங்க. ஆனா ஒரு முதலாம் ஆண்டு மாணவன் செய்ய வேண்டியதை மூணாம் ஆண்டு படிக்கிற என்ன வச்சு செஞ்சாங்க. அப்படியெல்லாம் கஷ்டம்னா கஷ்டம். ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணா எனக்கு என் நிமித்தம் என் கூட படிக்கிற எல்லாரையும் தண்டிச்சாங்க. அவங்க எல்லாரும் என் மேல கோபமானாங்க. என்கிட்ட சொன்னாங்க, நீ போக வேண்டியதானே, நீ எதுக்கு இருக்கிற, உன்னால நாங்கெல்லாம் படாத பாடுபடுறோம், உன்னை கார்னர் பண்றாங்கன்னு தெரியுது இல்ல, அப்படியெல்லாம். ஆனா நான் நம்புறேன், ஹல்லேலூயா, அன்றைக்கு எல்லாம் சரி பரவாயில்ல திட்டட்டும், பரவாயில்ல ஏசட்டும், என்னென்ன வார்த்தைகள் எல்லாத்தையும் சகித்தேன். ஆனா நான் நம்புறேன், என் பக்கத்துல யார் இருந்தானா, கர்த்தரே என் பக்கத்துல இருந்தார். என் கூட என்னை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. என் கூட யாருமே நெருங்கல்ல. அவனை கார்னர் பண்றாங்கடா, அதனால அவன் கூட யாருமே சேராதீங்கடா, அவன் கூட இருந்தா நம்மளையும் பிரச்சனை பண்ணுவோம், நமக்கும் பிரச்சனை வந்துடும், அதனால கொஞ்சம் தனியா அவனை ஒதுக்கி விட்டுருங்கன்னு எல்லாரும் ஒதுக்கி விட்டாலும் என்னை அழைத்தவர், என் மீட்பர், என் இரட்சகர், என்னை நேசித்தவர், என்னை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டவர், என் கூடவே இருந்தார். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன்னை கார்னர் பண்றது உண்மைதான். அதனால எல்லாரும் உன்னை விட்டு விலகி போனார்கள். நீ ஒரு தனி மனிதனாய் நின்று கொண்டிருக்கிறாய். உனக்கு எதிர்த்து பேசுறதுக்கு பலன் இல்லை, சொல்றதற்கு உனக்கு பலன் இல்லை. எல்லாரும் குற்றத்தை உன் மேல சுமத்துறாங்க. எல்லாரும் நீதான் காரணம், நீதான் காரணம், நீதான் காரணம்னு உன் தலை மேல எல்லா பழிகளையும் போட்டு விடுகிறார்கள். நீ எங்க போய் சொன்னாலும் உனக்கு அந்த வார்த்தைக்கு வெயிட்டே இல்லை, யாரும் கேட்கறது மாதிரி இல்லை. நீ ஒருவேளை வளர்ந்திருந்தா, சம்பாதிச்சிருந்தா நீ சொன்னதை கேட்டிருப்பாங்க. ஆனா இப்ப நீ சொல்ற வார்த்தை எதுவுமே எடுபட மாட்டேங்குது. யாருமே என் நியாயத்தை கேட்க மாட்டாங்களா? யாருமே என் கூட இருக்க மாட்டாங்களா? ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் இன்றைக்கு இந்த ஆராதனையிலே உன் கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறதை வெகு சீக்கிரத்திலே, வெகு சீக்கிரத்திலே அவர்கள் எல்லாரும் கண்டுகொள்ளுவார்கள், அவர்கள் பார்ப்பார்கள். நீ கொஞ்ச நேரம் சகித்துக்கொள், நீ சகித்துக்கொள். உன் தோள் மட்டுமல்ல, என் தோளும் உன் கூட சேர்ந்து சுமக்குது. மகளே, மகளே, மகனே, என் தோளும் உன் கூட சேர்ந்து சுமக்குது. நீ மட்டுமல்ல, நானும் உனக்காய் சுமந்து கொண்டே இருக்கிறேன். நம்புறவங்க கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ராஜா சகிக்கக்கூடிய பலன் எனக்கு வேண்டும். கேட்கல, சத்தத்தை உயர்த்தி. இளம் வயதில் நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. வாலிப தம்பி தங்கச்சி, சின்ன வயசுல இவ்வளவு பெரிய நுகத்தை சுமக்கிறது, அது ஆண்டவரே உன் மேல வச்சிருக்கிறாரு, கர்த்தரே உன் மேல வச்சிருக்கிறாரு. ஏன்னா உன்னை செலக்ட் பண்ணிட்டாரு, உன்னை தெரிந்து கொண்டாரு. நீ கொஞ்ச நேரம் சகித்துக்கொள், இந்த பாடுகளை சகித்துக்கொள், இந்த வலியை சகித்துக்கொள். உன் சகோதரர்கள் மத்தியிலே உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். உன் சொந்தங்கள் மத்தியிலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். உன்னுடைய சகிப்பு தன்மை வீணாய் போகாது. கைகளை உயர்த்தி சத்தமா கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சகிப்பு தன்மையை தாரும். ஹல்லேலூயா. சகோதரி, உன் கணவனார் ரட்சிக்கப்பட போகிறார். அவர் வேதத்தை சுமக்க போகிறார். உனக்கு முன்பாக கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு வருவார். உன் சகிப்பு தன்மை அவரை சீக்கிரத்திலே கர்த்தருக்குள்ளே கொண்டு வரும், கொண்டு வரும். நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலையும் தேவன் ஆசீர்வாதத்தை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது நம்முடைய தேவனிடத்திலே இருந்த ஒரு பெரிய அபிஷேகம். ஆமென். நம்ம ஒண்ணும் இல்லாம சகிக்கிறோம், ஆனா அவர் எல்லாம் இருந்தும் சகித்தார். ஆமென். பக்கத்துல கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, நம்ம ஒண்ணும் இல்லாம சகிக்கிறோம், ஆனா அவர் எல்லாம் இருந்தும் சகித்தார். சொல்லுங்க, அவர் எல்லாம் இருந்தும் சகித்தார். அவருடைய சகிப்பு இன்னைக்கு பெரிய மகிமையை கொண்டு வந்திருக்கிறது. இக்காலத்து பாடுகள் இனி உனக்கு வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. ஒப்பிட அவரோடு கூட பாடுகளை சகித்தோமே ஆனால் அவரோடு நாம் ஆளுகையும் செய்வோம். சொல்லுங்க, ஒரு 3 டைம் சொல்லுங்க. அவரோடு பாடுகளை சகித்தோமே ஆனால் அவரோடு ஆளுகையும் செய்வோம். உன் கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். நம்ம எல்லாரும் ஜெபிக்க போறோம். எதுக்காக ஜெபிக்க போறோம்னா, ஆண்டவரே எனக்கு என்ன தாங்க அப்படின்னா சகிப்பு தன்மையை தாரு. ஹல்லேலூயா. என்ன தன்மை தாருங்க? சகிப்பு தன்மையை தாருங்க. ஒரு சம்பவத்தை சொல்லி ஜெபித்து நான் முடிக்கிறேன். ஒரு சகோதரி ஒரு வீட்டில் வேலை செய்யறதுக்காக அப்படின்னு அந்த சமையல் வேலை செய்யறதுக்காக அழைக்கப்பட்டாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அந்த அவருடைய வீட்டு தலைவன் அந்த பையன் சொன்னாரம்மா, எங்க அம்மாவுக்கு சமைச்சு போடுறது ரொம்ப கஷ்டங்க, எந்த வேலை செய்யறவங்களும் நிக்கல, அதனால ஏதாவது ஒண்ணு பேசினாங்கன்னா நீங்க கொஞ்சம் சகிச்சுக்குங்க, அஞ்சு மாசம் கூட ஒருத்தர் இருக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்குள்ள எங்க அம்மா துரத்திடுறாங்க, அதனால கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு. ஆனா இந்த சிஸ்டர் வந்து அவங்க ரொம்ப திட்டுவாங்களாம். அப்படின்னா அங்கே பெட்லேயே யூரின் போவாங்களாம், யூரின் போனா அடுத்த நிமிஷத்துல கிளீன் பண்ணலைன்னா அதுக்கு சத்தம் போடுவாங்களாம். இவங்க அப்பதான் சாப்பாட்டுல கை வைப்பாங்களாமா, கை வைக்கும் போது பாத்ரூம் போயிடுவாங்களாமா, உடனே வந்து அவங்கள கிளீன் பண்ணி விடணுமா, இல்லைன்னா சண்டைக்கு வருவாங்க. அந்த மாதிரி கொடுமையை அனுபவித்தாங்க ஒரு 6-7 ஆண்டுகள். அப்புறம் அந்த அம்மாவுடைய கடைசி நேரம் வந்துருச்சு. இந்த அம்மா இந்த வேலை செய்யற அம்மாவை கூப்பிட்டு ஒரு பத்திரத்தை அவங்க கையில கொடுத்தாங்களாம், ஒரு லேண்டு பத்திரத்தை. அம்மா, எனக்கு எத்தனையோ வேலைக்காரங்க வந்திருக்கிறாங்க, ஒன்ன அளவுக்கு யாரும் சகிச்சதில்லை, ஆனா நீ ரொம்ப சகிப்புத்தன்மை உனக்கு, அதனால என்னுடைய லேண்டை நீ வச்சுக்கோ அப்படின்னு அந்த லேண்டினுடைய பத்திரத்தை கொடுத்து தன்னுடைய மகனை கூப்பிட்டு, எப்பா இந்த அம்மாவுக்கு நான் கொடுத்த இந்த லேண்டை திரும்பி நீ வாங்காத, இது இந்த அம்மாவுக்கே இருக்கட்டும் அப்படின்னு அந்த அம்மா செத்து போனாங்களாமா. அப்ப நான் நம்புறேன், சகிப்புத்தன்மைக்கு உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனே அவார்டு கொடுக்கும் போது, உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனே அவங்களுக்கு ஏற்ற பலன் கொடுக்கும் போது கர்த்தர் தரமாட்டாரா? சத்தமா சொல்லுங்க, ஆண்டவர் தருவாரா தரமாட்டாரா? பொல்லாதவர்களாகிய நீங்களே நல்ல ஈவை கொடுக்கும் போது பரமபிதா கொடுப்பாரா? கொடுக்கும். கொஞ்ச நேரம் சகித்துக்கொள், கொஞ்ச நேரம் சகித்துக்கொள், கொஞ்ச நேரம் சகித்துக்கொள். என் மனைவிட்ட நான் எப்படி சகிக்கிறது? நீ என் மனைவின்னு பார்க்காத, கர்த்தருக்காக சகித்துக்கொள். என் கணவனாட்டை எப்படி சகிக்கிறது? நான் தானே நல்லா சம்பாதிக்கிறேன், கர்த்தருக்காக சகித்துக்கொள். என் மாமனாட்டை எப்படி நான் சகிக்கிறது? எனக்குன்னு ஒரு மரியாதை இல்லையா? கர்த்தருக்காக சகித்துக்கொள். சகிக்கும் போதெல்லாம் யார் கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்னா கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். ஆமேன்னு சொல்லுவோம். என் ஆண்டவரே சகிப்பாரே, ஆனா நான் ஏன் சகிக்க மாட்டேன்? என்ன காத்துக்கிறதுக்கு, என்ன தக்க வைக்கிறதுக்கு, என்ன ரட்சிக்கிறதுக்கு அவர் சகித்தார். அதே போல சிஸ்டர், உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நீ சகித்துக் கொள்ளம்மா. பிரதர், உங்க பிள்ளைய காப்பாத்துறதுக்கு நீ சகித்துக் கொள்ளுப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகிச்சதுனாலதான் அவருடைய பிள்ளைகள் நம்ம இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். நீ சகிக்கலைன்னா உன் பிள்ளைங்க தெருவில் திரிவாங்க. நீ சகிக்கலைன்னா உன் பிள்ளைங்க சூறையாக்கப்பட்டுருவாங்க. நீ சகிக்கலைன்னா உன் பிள்ளைங்க ஒன்றும் இல்லாம போயிடுவாங்க. உன் குடும்பம் ஒன்றும் இல்லாம போயிடும். எத்தனையோ குடும்பத்துல பாக்குறேன், சகிப்புத்தன்மைன்ற ஒண்ணு இல்லாதனால அந்த குடும்பம் நடுத்தெருவில் வந்துருச்சுங்க, நடுத்தெருவில் வந்துருச்சுங்க. வேற ஒண்ணும் இல்லை. அந்த வீட்டுல எல்லாமே இருக்குது, அந்த வீட்டுல பணம் இருக்குது, அந்த வீட்டுல சாப்பாடு இருக்குது. ஆனா அந்த வீட்டுல சகிப்புத்தன்மை மட்டும் இல்லை. சகிப்புத்தன்மை இல்லாதனால பிள்ளைங்க தெருவு கொண்டாங்கல்ல.
உங்க குடும்பம் காப்பாற்றப்படணுமா? உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணுமா? கொஞ்ச நேரம் சகித்துக்கொள். ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி நிற்கலாம் கர்த்தர் சமூகத்தில். எனக்கு அந்த பலனை கொடுக்கறது நீர் தான் ஆண்டவரே. என்னால சகிக்க முடியலப்பா. நான் ஒரு வார்த்தையும் பேசாம அமைதியா இருக்கிறேன். ஆனா என் வாயை ரொம்ப புடுங்குறாங்கப்பா. நான் எத்தனை காலம் சகிக்கிறது, எத்தனை நாள் சகிக்கிறது, இதுக்கு மேல என்னால கொஞ்சம் கூட முடியல. இல்ல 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 இல்ல, கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் சகிக்கிற ஜனங்களுக்கு நேரா பார்த்துட்டே இருக்கு. கைகளை உயர்த்தி எல்லாரும் கேளுங்க. பிரதர் உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசினார், சிஸ்டர் உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசினார். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் ஒன்றும், எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை பாஸ்டர், எனக்கு ஒன்றும் பெரிய தலையெழுத்தெல்லாம் இல்லைல்ல. எனக்கு என்ன, நான் மட்டும் சகிச்சு போகணும்னு எனக்கு தலையெழுத்தா? சிஸ்டர் உங்க தலையெழுத்து இல்லை பிரதர், உங்க தலையெழுத்து இல்லை. ஆனா ஆண்டவரும் ரட்சகரும் ஆகிய நானே இவைகளை செய்தானே ஆகில் நீ எம்மாத்திரம். கைகளை உயர்த்தி எனக்கு அந்த கிருபை வேணும்னு கெஞ்சுங்க. சத்தத்தை உயர்த்தி கெஞ்சுங்க, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை வேணும். கேளுங்க, ஆண்டவரே இந்த கிருபை வேணும், ஆண்டவரே கிருபை வேணும், ஆண்டவரே உங்களை போல என்ன மாற்றுங்க ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. ஓ ஹல்லேலூயா. என்னை கழுவும் சுத்தமாவே சுத்திகரியும் தூய்மையாவே, என்னை கழுவும் சுத்தமாவே சுத்திகரியும் தூய்மையாவே. சொல்லுவ உம்மை போல், உம்மை போல் என்னை மாற்றிடும் இயேசுவே, உம்மை போல். ஓ ஹல்லேலூயா. உம்மை போல் நீ மாற்றிடும், உம்மை போல். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வனாந்தரங்கள் எல்லாம் வயல்வெளியாகட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே, வனாந்தரங்கள் வயல்வெளியாய் மாறட்டும். உம்மை போல எங்களை மாற்றும் ஆண்டவரே, மாற்றும். கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறவங்க ஜெபிச்சுட்டே இருங்க. கர்த்தர் நிறைய பேருக்கு அந்த கிருபையை கொடுக்கிறாரு. நிறைய பேருக்கு அந்த அபிஷேகத்தை. கையை உயர்த்தி கேளுங்க, எனக்கு அந்த சகிப்புத்தன்மை என்னால முடியல ஆண்டவரே, நான் கை நீட்டிடுறேன், முடியலப்பா. ஓ ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. ஓ பரிசுத்தரே, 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 கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி. கவனி ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்கள் யாராவது உங்களை ரொம்ப வருத்தப்படுத்தும் போது, சகிக்க முடியாத சூழ்நிலை வரும்போது, உங்களுடைய பலன் அதிகமா இருக்கிறதுனால உங்க கை நீளவே கூடாது. உங்க கை நீளவே கூடாது. சில ஆண்கள் வந்து அந்த சகிக்கவே முடியாத நேரத்துல அவங்க கை அப்படியே நீண்டும், உங்க பலன் அப்படியே முன்னாடி வரும். சிஸ்டர்ஸ் வந்து சகிக்கவே முடியாத நேரத்துல வாயை திறந்து ஏதாவது ரெண்டு வார்த்தை அப்படியே அதான் நாக்க புடுங்குற மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இல்ல இல்ல இல்ல, யோபு சகித்தானே தவிர வாயினால என்ன பண்ணல. என்ன பட்டயத்தை எல்லாம் எடுத்தா நான் சொல்றேன், எந்த பிரச்சனையும் உங்க அதிகாரத்திலேயோ உங்க அந்த ஆணவத்திலேயோ உங்க பலத்திலேயோ முடிவுக்கு வரவே வராதுங்க, வரவே வராதுங்க. எத்தனை நாள் சிஸ்டர் பேசுவீங்க? 4 நாள் பேசுவீங்க, 5 நாள் பேசுவீங்க. உங்க பேச்சே பழக்கமாயிடுச்சுன்னா அவ்வளவுதானே குடும்பம். அதனால முடிஞ்ச வரைக்கும் சகிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்ல, 100% கர்த்தரிடத்துல கிருபையை கேட்டு சகிச்சிருங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆமென். நன்றி. எஸ், எனக்கா இத்தனை கிருபை, என்மேல் அளவற்ற கிருபை, என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்னை மட்டும் உங்க கிருபை தேடி வந்ததற்கு நன்றி. இந்த பாடலை பாடும்போது காணிக்கை செலுத்தி, ஓ ஹல்லேலூயா, எனக்கா இத்தனை கிருபை, என்மேல் அளவற்ற கிருபை, எனக்கா இத்தனை கிருபை, என்மேல் அளவற்ற கிருபை, என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை இன்று தேடி வந்ததே.
அளவற்ற அளவற்ற
என்னை விட
எத்தனை பேர்
தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை இன்று
உயர்த்தி வைத்ததே.
உங்க கிருபை
என்ன வாழ வைத்ததே.
ஓ
உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே.
கிருபை. ஓ ஹல்லேலூயா.
உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே.
உங்க கிருபை.
உங்க கிருபை என்ன வாழ வைக்குதே.
ஓ ஜீசஸ்,
உங்க கிருபை என்ன பாட வைக்குதே.
என்னை விட எத்தனை பேர்
எனக்கா இத்தனை கிருபை,
இத்தனை என் மேல் அளவற்ற கிருபை.
என் மேல் அளவற்ற கிருபை.
சொல்லுங்க எல்லாரும், எனக்கா.
எனக்கா இத்தனை கிருபை,
ஓ நன்றி ஆண்டவரே. ஓ என் மேல்
என் மேல் அளவற்ற கிருபை.
அளவற்ற என்னை விட எத்தனை பேர், எத்தனை பேர்
என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை இன்று தேடி வந்ததே.
என்ன மட்டும் வந்ததே.
என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை இன்று உயர்த்தி வைத்ததே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்க கிருபை என்ன வாழ வைத்ததே.
உங்க கிருபை என்ன வாழ வைக்குதே.
ஓ ஹல்லேலூயா.
உங்க கிருபை என்ன தூக்கி சுமக்குதே.
எல்லாரும் சேர்ந்து கரங்களை உயர்த்தி உங்க கிருபை என்ன வாழ வை,
உங்க கிருபை என்ன வாழ வைக்குதே.
உங்க கிருபை என்ன நடத்துறதற்காக
உங்க கிருபை என்ன பாட வைக்குதே.
கோடி நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனையினுடைய துவக்கம் முதல் முடிவு வரை உங்க பிரசன்ன என்னை வழி நடத்துனதற்காக கோடி நன்றி.